விஜயை வந்து எப்பவோ பண்ணி காலி பண்ணியிருக்கு.
விஜய்க்கு வந்து மோசமான செய்வன இருக்கு, அத வந்து என்கிட்ட வந்தா நான் முறியடிச்சு ஜெயிக்க வைப்பேன்றாங்க
அப்ப இது சூனியமே வச்சாலும் விஷமே குடிச்சாலும் அவன் சாக மாட்டான். அவன் வந்தா என்கிட்டயே ஜோசியம் பார்த்துட்டு போய் ஒருத்தன் போய் சொல்றான். இது வந்து இந்துக்களை விட முஸ்லீம்ஸ் அவங்க பண்றதுதான் வெரி ஸ்ட்ராங்.
முஸ்லிம்ஸ்.
பலே கிளேடி ரொம்ப சாதாரணமா செய்வாங்க. இப்போ முஸ்லீம்ஸ் பார்த்தீங்கன்னா 7 கல்யாணம் 8 கல்யாணம். ஆனா இந்த வேலை பண்றவங்க மனைவியே இருக்குது.
SV Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட அமாவாசை ஜோதிடர் பொன்முடி சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க,
ஸோ உங்களை செலிபிரிட்டி ஜோதிடர் சொல்றதா அமாவாசை ஜோதிடர் சொல்றதான்னு தெரியல, இதெல்லாம் ஞாபகத்துல இருக்கோ அப்பப்போ சொல்லிட வேண்டியதுன்னு நினைக்கிறேன். ஓகே சார், எப்படி போயிட்டு இருக்கு சார்?
ரொம்ப நல்லா போகுது மேடம்.
Super sir. இப்போ பொதுவாக இப்போ அமாவாசை, நாளைக்கு அமாவாசை இல்லையா? அமாவாசை வந்தாலே வந்துட்டு இந்த பில்லி சூனியம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப அதிகமான தாக்கம் இருக்கும். அதாவது யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஏவல் போன்ற விஷயங்கள் இருக்கோ அவங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி விக்ரஸா இருப்பாங்கன்றாங்க. இது உண்மையா சார்?
அதை விட என்னன்னா, தோஷங்கள் பெற்றிருந்தா, ராகு தோஷம், திதி அமாவாசையில பிறந்திருந்தா, பௌர்ணமியில பிறந்திருந்தா, சில டைம்ல அந்த சந்தகம் போய் கெட்டிருந்தா, இல்லை சந்தகம் போய் மறைஞ்சிருந்தா, அவங்களுக்கு வந்து அந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ரெஷனாக இருப்பான், ஹைப்பராக இருப்பான். குழந்தையிலிருந்தே அதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா அன்னைக்கு மூட் ஆஃபாக இருப்பான். இப்படியெல்லாம் அந்த குணங்கள் காட்டும். அதை வச்சு நம்மளால் என்ன பண்ணுறாங்கன்னா போய் ஓட்டணும், அழிக்கணும், எங்கெங்கேயோ போவாங்க. ஆனால் சில பேர் வந்து அதை கற்றுக்கிட்டவங்க இருக்காங்க. எனக்கே அந்த அனுபவம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஆளை போய் சந்திச்சு எங்கெங்கேயோ பார்த்தப்ப கடைசியில் ஒருத்தர்கிட்ட போய் எனக்கு உடம்பு நல்லாச்சு. நம்பவே முடியாத விஷயங்கள்லாம் நடந்தது. அப்பாவும் கொஞ்சம் எல்லாம் வித்த தெரிஞ்சவர் தான். ஆனால் எனக்கு சொல்லிக் கொடுக்கல, நான் கற்றுக்கவும் இல்லை. சில விஷயங்கள் பண்ணுவார். அப்போது அது வந்து அதனால தான் நான் திக்குவாயாக பிறந்தேன், ஊமையாக பிறந்தேன்.
யார் சார் திக்குவாய்?
நான் ஊமை 7 வயசு வரைக்கும். அப்போது அதனால் எனக்கு என்கிட்ட என்ன சொல்லுவாருன்னா, வேண்டாம், நீங்கள் வந்து ஜோசியம் மட்டும் கற்றுக்கோ, உன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு 2-3 விஷயம் சொல்கிறேன், அது மட்டும் என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு ஆபத்து வரும்போது, பயங்கரமான சிக்கலாகும்போது அதை நீ பயன்படுத்திக்கோ அப்படின்னு சரி ஒன்று ரெண்டு சொல்லி கொடுத்துருக்கு. அது எந்த சூழ்நிலையும் யாருக்கும் நாம் வந்து இது வரைக்கும் சொன்னது கிடையாது. நீங்கள் கேட்டங்காட்டி சொல்கிறேன். நான் சில நாள் மறந்தே போயிடுவேன் அந்த மந்திர தந்திர குணம். ஆனால் எல்லாத்தையும் விட கடவுள் மேலே பயங்கரமான நம்பிக்கையை வச்சு கடவுள் மேலே முழு இருந்ததுன்னா எவ்வளோ பெரிய தீய சக்தியாக இருந்தாலும் அது ஒதுங்கி போயிடும் அப்படின்னு இருக்குது. நானும் உணர்ந்திருக்கேன். அதனால் எல்லாத்துக்குமே பில்லி சூனியம் வேலை செய்யாது. அப்போ இப்போ கிளம்பிருக்காங்க, எப்படி ஜோசியத்தில் இவ்வளோ பேர் கிளம்பினாங்களோ அது மாதிரி பில்லி சூனியத்தில் லட்சக்கணக்கான பேர் இருக்கான், அதிபயங்கரமாக இருக்காங்க. அதெல்லாம் அவ்வளோ ஆளால வாய்ப்பே இல்லை. எங்கேயோ அத்திப்பூத்து மாதிரி இருக்கும். இது வந்து இந்துக்களை விட முஸ்லீம்ஸ் அவங்க பண்ணுறதுதான் வெரி ஸ்ட்ராங்.
முஸ்லிம்ஸ். ஓ, ஏன் சார் கேரளா கூட மாந்திரிகத்துக்கு ரொம்ப பேர் போனது சார்?
அங்கேயும் முஸ்லீம்ஸ் தான், அவங்க தான் பலே கிளடி ரொம்ப சாதாரணமாக செய்வாங்க. அது அது அஜித்து தான் பண்ணுவாங்க, சும்மா எல்லாரும் பண்ணிட முடியாது. அதே தொழிலாக கல்யாணம் ஆகக்கூடாது. அவங்க வந்து முழுமையான, இப்போ முஸ்லீம்ஸ் பார்த்தீங்கன்னா 7 கல்யாணம் 8 கல்யாணம். ஆனால் இந்த வேலை பண்ணுறவங்க மனைவியே இருக்குது, இருக்கக்கூடாது.
ஏன் சார்
அதனால தான் கலையரசன் நான் அகோரின்னு சொல்லி வந்தேன். அப்போ நான் தான் ஃபஸ்ட் ஆளாக என்ன பண்ணேன், உடைச்சேன், அவன் அகோரியே கிடையாது அப்படின்னு. இந்த பிக் பாஸ்ல அவன் ஜெயிச்சிருக்கணும். அவனோட மந்திர தந்திரத்தில் அவன் ஜெயிச்சு என்ன பண்ணணும்,
வென்று வந்திருக்கணும், டைட்டிலா வெளில வந்துருக்கணும்.
அவன் வந்து அவன் பேர சொன்னோன்னா அவன் ஃபங்க் ஆகும். அப்புறம் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி என் பேர் தான் சொல்ல போறீங்கன்னு அவன் சாதாரணமாக இருக்கணும். அவன் அந்த அந்த ஷார்ட்டை நான் பார்க்குறேன், அவன் க்ளோஸ் வைக்கிறாங்க, அவனோட இதை அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி காட்டணுன்னு அவன் போட்ட கனவுகள், அவன் போட்ட கணக்கு, அவன் ஒரு 30 நாளுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுற வேண்டிய விஷயத்த 30 நாளுக்குள்ளே பேக்கப் பண்ணி அனுப்பிச்சுட்டாங்க.
நீங்க பிக் பாஸ் வின் பண்ணணும்னு சொல்லி சொல்றீங்களா, அதை விட அவர் ஒரு பெரிய மாந்திரீக வண்டிய பாத்தியாரா பொண்டாட்டி கிட்ட ஏன் அடி வாங்க போறாரு? பொண்டாட்டியே அடிச்சு அமிச்சது.
அது விடுங்க, பொண்டாட்டி எல்லா ஜோசிக்காரன் பொண்டாட்டியும் எல்லா மாந்திரிகம் பொண்டாட்டியும் புருஷன் அடிக்க ரெண்டு பேருக்கு பெரிய பிரச்சனை.
நீங்க அடி வாங்கிருக்கீங்களா?
நாம ரொம்ப ஏமாற்றவோ இல்லை பித்தலாட்டம் பண்ணவோ உண்மையாகவே கற்றுருக்கோம். அதனால் நாம் அதுக்காக பொண்டாட்டியே அடிக்காத அளவுக்கு ஒரு பொண்டாட்டி தேர்ந்தெடுக்கணும். அதே சமயத்தில் பொண்டாட்டிக்கிட்ட நல்லவே வாங்கணும், இல்லைன்னா அந்த பொண்டாட்டியே நமக்கு தேவையில்லை. நான் அதனால தான் லேட்டாக கல்யாணம் பண்ணுறேன். இந்த மாதிரியெல்லாம் பயம் முகத்தினதுனால லேட்டாக கல்யாணம் பண்ணேன். அப்போ நம்ம அதுக்கேற்ற ஒரு மனைவி தான் எனக்கு கிடைச்சாங்க. என் மனைவியோட அப்பாவுமே வந்து ஒரு ஜோசியம் தெரிஞ்சவர். அதனால் வந்து எனக்கு அவங்களுக்கு நல்லா வரும்.
சரிங்க சார். இப்போ ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எப்பேற்பட்ட ஜாதகமா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ராசியா இருந்தாலும் சரி, என்கிட்ட எல்லாம் கிடைச்சிச்சுன்னா நான் உடைச்சா உங்களுக்கு வந்து ஏவல்னு சொல்றதை விட சூனியம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, சில ராசிக்காரர்களுக்கு வந்துட்டு நம்ம செய்வினையே வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல எது சார் உண்மை?
முதல்ல சொன்னவன் செய்ய மாட்டான், அவனுக்கு செய்ய தெரியாது.
அது ஒரு பெரிய ரகசியமாக இருக்கும். இவன் போய் கெஞ்சணும். நான் போய் தேடி கண்டுபிடிக்கிறேன், போய் கெஞ்ச, எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஒரு இடுகாட்டில் நான் விழுந்துட்டேன், எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. எப்படின்னா முட்டியில் அப்படியே தன்னை கட்டி வரும், முட்டி முடிஞ்சுன்னு இந்த வாயில் கட்டி வரும், அடுத்து இந்த கண்ணு புருவத்தில் கட்டி வரும், சிசியாக விழுகும். ஒரு ஃபைட்டுக்கு போனவன் நம்ம சென்ட்ரல் பக்கத்தால் ஒரு கல்லறைன்னு ஒரு இடம், அது அந்த இடத்துல வந்து ஷூட்டிங் நடந்தாங்க. அந்த முச்சந்தியில் இதை செஞ்சு வச்சது தான் இவங்க செட்டு போட்டிருக்காங்க. அதில் தான் நான் ஃபைட்டு விழுந்து, அதுதான் எனக்கு வந்து இப்படி 6 மாதம் என்னோட உடல் அமைப்பே மாறிடுச்சு. டாக்டர்கிட்ட போனால் அதெல்லாம் ஒன்று கட்டிக்கு மட்டும் மருந்து கொடுக்குறாங்க. உடையுது சிசியா சிசியா வருது, கண்ணெல்லாம் இப்படி வீங்கிக்கும், வெளியிலே வர முடியாமல் போயிடுச்சு. அப்போ தான் கண்டுபிடிச்சி போய் இது பண்ணேன். அதுக்காக எனக்கு செய்யலை, பட் நான் போய் செஞ்ச இடத்துல போய் விழுந்துட்டேன். திருஷ்டி கழிச்ச இடத்துலையோ முச்சந்தி, அதை வந்து ஒரு 3 போனவாள் எடுத்துகிட்டு போனால் ஒரு 3 சுற்று சுற்றுவாங்க, சுற்றி மறுபடியும் ஒன்று போவாங்க. அந்த கார்னர்ம்பாங்க, அதுக்கு முச்சந்தி. அந்த முச்சந்தியில் விழக்கூடாது. தெரு குத்து முச்சந்தி இதெல்லாமே இந்த சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம பார்த்துக்கிட்டாவே நம்ம யாரோட இதுலையும் போய் விழுந்துட முடியாது. அப்போ சாதாரண திருஷ்டி சுத்தாங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு திருஷ்டி கழிச்சிட்டு போடுறாங்களே, அதை விதிச்சாவே நம்மளுக்கு அந்த திருஷ்டி நம்மளுக்கு அவ்வளோதான் முடிஞ்சு.
ஆமா.
உங்களை நான் வந்து அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படின்னா விஜயை வந்து எப்பவோ மந்தந்தம் பண்ணி காலி பண்ணி இருக்கணும்.
ஆனா இப்போ நிறைய ஜோதிடர்கள் சொல்லிட்டு இருக்காங்களே, விஜய்க்கு வந்து மோசமான செய்வினை இருக்கு, அத வந்து என்கிட்ட வந்தா நான் முறியடிச்சிருந்தேன் ஜெயிக்க வைப்பேன்றாங்களே.
அப்போ இது அவன் சொல்லி ஃபேமஸ் ஆகியிருக்கான். இப்படியெல்லாம் இருக்கு. சில ஜாதகங்கள் பக்கத்துலையும் கூட போடும். விஷ சூனிய வாசின்னு சொல்லுவாங்க. விஷ சூனிய வாசி, சூனியமே வச்சாலும் விஷமே குடிச்சாலும் அவன் சாக மாட்டான்.
அது எந்தெந்த ஆளுங்க சார்? இப்ப அதுதான் நான் கேட்டேன்.
அதெல்லாம் நான் சொன்னா அப்போ இதை வச்சு அப்படியே ட்ராக் பிடிச்சி நான் தான் முத முதல்ல அமாவாசை ஜோதி அமாவாசைக்கு திருவண்ணாமலைக்கு போங்கன்னு சொன்னது. அப்போ வந்தவன் எங்கிட்டே ஜோசியம் பார்த்துட்டு போய் ஒருத்தன் போய் சொல்கிறான், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் போனால், அவன் ஒரு நாள் கூட திருவண்ணாமலைக்கு வரல. நான் செவ்வாய்க்கிழமை போய் தான் பண்ணேன்னு சொன்னவங்க இருக்கான், ஞாயிற்றுக்கிழமை போகணும் பண்ணேன்னு சொன்னவங்க இருக்கான், திங்கக்கிழமை அன்னைக்கு போங்கன்னு சொன்னவங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் 15 வருஷம் ஒரு ஆளு கூட என் பின்னாடி நடக்க கிடையாது. அதனால விசசூனி வாசி எனக்கு தெரியும், jathagam பார்த்தோன்னு சொல்லுவேன். சில பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன், அவங்க என்கிட்ட கேட்பாங்க, எனக்கு ஏதாவது பண்ணி வச்சுட்டாங்க, இல்லைம்மா அவனோட விசசூனி வாசி, அதெல்லாம் நீ வந்து பயப்பட தேவையில்லை. சில பேர்த்துக்கு ராகு ரொம்ப தோஷமா இருந்தா யாரோ நமக்கு செய்வனை வச்சுட்டாங்கன்னு சொல்லி இவங்களே போய் வாலண்டியர் போய் மாட்டவங்க இருக்காங்க.
அவனுக்கு இதுவே பண்ண தேவையில்லை, அவனுக்கே ஏதோ போய் ஆயிடுச்சு போலதுன்னு சொல்லி அவனுக்கு அத்தனையும் தப்பு தப்பா நடந்து நம்மளுக்கு யாரோ பண்ணி வச்சிருக்காங்க. இதையே சாதாரண மக்கள் என்ன பண்றாங்கன்னா, நான் வந்து உன்னை குறைச்சி விடுறேன் பண்ணி இப்படி கத்துக்கிட்டவன் வெளியே சொல்லவே மாட்டான்.
சார், இப்போ உண்மையாலுமே கேட்கிறேன், எந்த ராசிக்காரர்களுக்கு வந்துட்டு இதெல்லாம் வந்து அட்டாக்கே ஆகாது? நான் ராசியே கேட்கிறேன், அப்படி சொல்ல முடியாதா?
அப்படி வாய்ப்பு இருக்கு. ராசி வந்து அட்டாக் திதி தான் கணக்கு, மற்றபடி ராசியெல்லாம் எல்லா ராசிக்கும் அட்டாக் ஆகும்.
ஓகே, இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து உண்மையாலுமே வந்து செய்வினை கோளாறு இருக்கு அப்படின்றத என்ன மாதிரியான அறிகுறி வச்சு கண்டுபிடிக்கலாம் சார்?
செய்வினை கோளாறு வந்து அவன் தொழில் பாதிக்கும். திடீர்னு ஓஹோன்னு ஓடிட்டு இருக்கும் தொழில், அடுத்த நாள் ஆக்சிடென்ட் ஆகிடும், இல்லை வந்து முடக்குவாதம் ஏற்படும், இல்லை பொண்டாட்டி ஓடிடுவான், இல்லை பொண்டாட்டி பணத்தை எடுத்துகிட்டு ஓடிடுவான், இல்லை பொண்டாட்டி தப்பான கான்டாக்ட், இல்லீகல் கான்டாக்ட் ஆகும். இதெல்லாமே வந்து தோஷத்துக்கு அந்த செய்வினை பண்ணதுக்கு உண்டான அடையாளமாக தான் அது சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நார்மலாக இருக்குமா அப்படின்னா, நேற்று வரைக்கும் பிஸ்னஸ் நல்லா இருந்ததுங்க, இன்னைக்கு ஓவர் the நைட்டில் காணாமல் போச்சு, ஃபயர் ஆயிரும். சில பேர் கம்பெனி தீ பிடிச்சி எரிஞ்சிடும், ஓவர் the நைட்டில் பிச்சைக்காரன் ஆயிடும். இதெல்லாமே அவன் செய்வனை செய்யணும்னு அவசியமே இல்லை. அவன் அந்த மாதிரி செஞ்ச இடத்துக்கு பக்கத்தில் கிராஸ் பண்ணி போனாவே கெட்ட நேரமாக இருந்தால் டக்குன்னு அட்டாக் பண்ணும்.
ஏ சார், இப்போ உண்மையாலுமே ஒருத்தவங்களுக்கு வந்து செய்வினையை வந்து முறிக்க முடியுமா? இப்போ ஒரு சில மாந்திரிகவாதிகள் சொல்றாங்க, இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ஏவலோ இல்ல செய்வினை தாக்கம் இருக்கு, மெயினா செய்வினை தாக்கம் இருக்கு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்குள்ள வந்து பார்த்தாதான் அதை எடுக்க முடியும், ரொம்ப ஊறிடுச்சுன்னா அதெல்லாம் எடுக்க முடியாதுன்றாங்க.
இப்படியெல்லாம் போச்சு. பொள்ளாச்சி பக்கத்தில் அம்பாமலைன்னு ஒரு ஊர், அங்கே பேய் ஓட்டுவாங்க. நான் போய் பார்ப்பேன், அது எப்படி பேய் நார்மலாக நின்றுருப்பாங்க, திடீர்னு அப்படியே சுற்றி ஆடுவாங்க. நான் ஃபஸ்ட் டைம் சின்ன பையனாக இருக்கும்போது வண்டி கட்டிட்டுலாம் போய் பார்த்துருக்கோம். வியாழக்கிழமை நைட்டு நடக்கும் பொள்ளாச்சி. இப்படி ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கும், ஒவ்வொரு மாவட்டத்துலேயோ இல்லை ஒரு 500 கிலோமீட்டர் ஏதாவது ஒரு இடத்துல இது மாதிரி ஒரு கோயில் இருக்கும். தர்காவில் நடக்கும் முக்கால்வாசி. அந்த தர்காவில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், விதவிதமான இதெல்லாம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குதுன்னா, அவனுக்கு அந்த மாதிரி உடம்பு இருக்கக்கூடிய சூழல் வந்து உண்மையிலேயே அவனுக்கு கட்டு உடைக்க முடியல அப்படின்னா அவனுக்கு மிகப்பெரிய தோஷம் பெற்றிருப்பான்.
ஓ.
நான் ஜோசியம் அதையும் கலக்க அவன் வந்து அந்த தோஷத்தை போய் அழிக்கும்போது இந்த தோஷம் இவன் உண்மையிலேயே வித்தகானா இருந்தால் இது உடையும்.
ஏன் சார் இப்போ எவ்வளோ டெக்னாலஜி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, நம்மளாம் எங்கேயோ இருக்கோம், புரியுதுங்களா? அறிவுலையும் சரி, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய விஷயத்துலயும் சரி. இப்போ நிறைய பேர் கமெண்ட்ல கேட்கலாம், ஏ முட்டாளுங்களா எப்பவும் வந்து சூனியம் இருக்குன்னு நம்புறீங்களா, ஆளுங்கெல்லாம் உருட்டுங்க உருட்டுங்க அப்படின்றாங்க. இப்போ நீங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு எவ்வளவு விஷயங்கள் தாண்டி வந்திருப்பீங்க இல்லையா?
நான் வந்து தமிழ்நாடு விட்டுருங்க, மலேசியா சிங்கப்பூர்னு ஒரு ஊர் இருக்குது.
ஊருக்கே தெரிஞ்ச ஒரு ஊர் இருக்குன்றீங்க.
அப்போதான் வந்து நம்மளாம் அப்படிதான் சொல்லுவோம். அந்த ஊர்ல சில பேர் எங்கிட்ட jathagam பார்த்துருக்காங்க. சைனீஸ்காரங்க வைப்பாங்க.
அவங்க கொஞ்சம் கோளாறான ஆளுங்க தான் சார்.
அவங்ககிட்ட போய் இவங்ககிட்ட பேச சொல்லுங்க. அதனால மிரண்டு போயிருக்கேன். சில ஜாதகமெல்லாம் பெரிய சிக்கல். ஆனால் அந்த ஜாதகக்காரனுக்கு நான் ஒரு ஜாதக இன்சிடென்ட் இருக்குது. உங்களுக்கு மூணாவது வீட்டில் அவங்க வந்து ஃபேமிலியே கரெக்டாக 7வது வயசுல அவங்க குழந்தை வந்து கால் விழுந்துருச்சு. அப்போது தொடர்ந்து எல்லாத்துலேயுமே நஷ்டமாகுது, எல்லாமே ஏழ்மை, தோஷம் இருக்குது. ஆனால் எனக்கு டக்குன்னு எங்கள் அப்பா சொல்லி கொடுத்த அந்த வித்தையும் அப்பா சில பேர்த்துக்கு பார்க்கும்போது அப்போ எனக்கு அந்த jathagam பார்த்து உங்களுக்கு மூணாவது வீட்லேயோ எதிர் வீட்லேயோ ஏழாவது வீட்லேயோ ஏதோ சூனியம் பண்ணக்கூடிய ஆளுகள் இருக்காங்களான்னு கேட்டேன். ஃபஸ்ட் இல்லைனாங்க. அப்போ சைனீஸ்காரங்க அதான் வேலை அப்படின்னா கைகளவும் பிடிச்சி கொடுத்தேன். நானே பயந்துருக்கேன். இங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ரத்தத்தை உங்களுக்கு முன்னாடி ரத்தம் வந்து காட்டுறவங்களா இருக்காங்க. உங்களுக்கு மொத்த காசையும் பிடுங்கிட்டு பெட்டியோட பெட்டியெல்லாம் பண்ணுறவங்களா இருக்காங்க நாட்டில். இங்கே இல்லை, இங்கே சும்மா ஓடு பார்க்க வைப்பேன், காடு பார்க்க, ரத்தம் இங்கேயும் சொல்கிறாங்க ரத்தம் வந்து எனக்கு என்னையும் ஒரு ஆள் மடக்கணும். சரி, நான் ரத்தம் எங்கள் அப்பாவும் முத்தக்க, நான் எங்கள் அப்பாவை வேண்டிக்கிறேன், உன்னால் முடிஞ்சால் என்னை ரத்தத்தை உண்டு பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்.
ஏன் சார் இப்போ இந்த தகடுன்னு சொல்லுவாங்கல்ல, வசிய தகடுன்னு இருக்கு, அதே மாதிரி காரிய சித்தி தகடுன்னுலாம் இருக்கு அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அப்படி ஒண்ணு இருக்கா இல்லையா?
தகுடெல்லாம் எழுதப்பட்டதும் இது என்ன வேணாலும் எழுதலாம். ஆனால் வசிய வேறு இருக்குது, வசி தொழிலுக்கு வேறு இருக்குது. அதை கண்டுபிடிச்சி கொல்லிமலைக்கு பக்கத்தால் போய்
அப்ப எம்ஜிஆர் வந்து முன்னாள் சிஎம் எம்ஜிஆர் வந்து தொடையில வந்து ஒரு தகடு வச்சிருந்தாங்கன்றாங்க.
அது பழனிக்கு பக்கத்தால் போக வந்து ஒரு சிலை செய்யும், நவபாசன சிலை. அவர் 3 சிலை செஞ்சிருக்கு. ஒன்று பழனியிலும், இன்னொன்று வந்து கொடைக்கானலும், இன்னொன்று எங்கே போச்சுன்னே தெரியல. ஒரு கூட்டம் தேடிட்டு இருக்குது இன்னைக்கு. அப்போது இது எம்ஜிஆர் தெரியுது. பழனியில் போய் அந்த அது இன்னைக்கு முருகன் கோயிலில் அந்த நவபாசத்தில் பால் ஊற்றின தண்ணி காலையில் வைத்து குடிச்சு மிகப்பெரிய நோயெல்லாம் போகும். அது மாதிரி தான் பண்ணியிருக்காங்க.
எது மாதிரி பண்ணிருக்காங்க?
இது மாதிரி அந்த பாலை வாங்குறதுக்கு இன்னைக்கு டிமாண்ட் இருக்குது, இப்பவும் டிமாண்ட் இருக்குது. பழனி சுற்றி இது பெரிய பிஸ்னஸ் போயிட்டு இருக்குது. அதே மாதிரி திருச்செந்தூர்லேயும் பிஸ்னஸ் போயிட்டு இருக்குது.
நான் கேட்கறது எம்ஜிஆர் தொடையில தகடு.
அதான் அது போய் இது போய் தகுடெல்லாம் இருக்குது.
பொய்யா சார்?
ஏன்னா எம்ஜிஆருக்கு
இல்லையே சார், அவர் ஆட்சியில நிலைச்சு நிக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஏதோ வசிய தகடு வச்சிருக்காரு.
யாகம் நடத்தியிருக்காரு, தர்மம் பண்ணியிருக்காரு, மிருகங்களுக்கு சிங்கம் புலி எல்லாத்தையும் வளர்த்துனாரு. அது போக ஒரு 20-லிருந்து 25 ஜோசிகாரனை பக்கத்தில் வச்சுக்கிட்டாரு.
அது ஏன் சார் எல்லா பொலிட்டீஷியன்ஸுமே வந்து, இல்ல நான் தெரியாம கேட்கிறேன், எல்லாருமே ஏன் ஜோசியர்கள்?
ஒரு ஆள் வைப்பாங்க, ரெண்டு ஆள் வைப்பாங்க, அவர் நிறைய வச்சுக்கிட்டாரு. அதில் எங்கள் அப்பாவும் ஒருத்தர். அதுலனா எங்கள் குடும்பம் வாழ்ந்தது. அதனால் இவ்வளோ ஆழமாக அழுத்தமாக சொல்ல முடியாது. இன்றைக்கி ஜோசியத்தில் நான் இன்னைக்கு பேர் வாங்கியிருக்கேன்னா எங்கள் அப்பாவோட பிளட்டு ஓடுது. ஆனால் மந்திரத்தினால மாங்காய் பை அவரோட பக்கவாத பேரலிக்ஸ் வந்தது, திருப்பி கை வெளியாச்சு. அது வந்து அவரோட மந்திரத்தினால, அவரோட சக்தினால, அவர் செஞ்ச தர்மத்தினால தான் திருப்பி ஒருத்தருக்கு பக்கவாதம் வந்து திருப்பி வந்த சரித்திரம் எம்ஜிஆருக்கு உண்டு. அதில் பெரிய பங்கு எங்கள் அப்பனுக்கு உண்டு. பல நாட்கள் பேசியிருக்காங்க. ஆனால் நாங்கள் எங்களுக்கு சீட்டே கொடுத்தாங்க. அப்பா வேணான்ட்டாங்க. இல்லைன்னா நாங்கள் நல்லா இருந்திருப்போம். எப்பயுமே பழகும்போது கொடுக்கும்போது வாங்கிக்கணும்.
ஆமா, அது ஒரு அன்பளிப்பா நினைச்சு வாங்கிக்கணும்.
அப்பா என்னன்னா, நான் கேட்டேன் அப்பா கிட்ட, எங்கள் அப்பா கிட்ட, ஏப்பா சீட்டு கொடுத்தது நீ கண்ணை மூடி நின்னா ஜெயிச்சிருப்பாங்கப்பா அப்படின்னா, ஏன் அவன் எதுக்காக நம்ம குடும்பத்தையே திட்டுவான், எல்லாம் திட்டுவான், அதெல்லாம் நம்மளுக்கு ஒத்து வராது அப்படின்னு. அது மாதிரி வசியம் மை உண்டு. ஆனால் அந்த மை ஒரு வேர்ல தயாரிக்கப்படுது. அந்த வேர் சாதாரண வேர் கிடையாது, கிடைக்காது. இன்னைக்கு வந்து உலகத்திலேயே பயங்கரமான வேர் சஞ்சீவி மூலிகை. அதையே ஒருத்தன் வந்து காட்டுறான் இருக்குதுன்னா.
எது சார் ஒரிஜினல் வசியம்? ஏன்னா நிறைய பேர் கலர் கலரா வச்சு டூப்ளிகேட் my எல்லாம் விற்கிறாங்கல்ல.
நான் இது வரைக்கும் பார்க்கல. எனக்கு தெரிஞ்சு சில பேர் வந்து எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க எனக்கு ஒரு மைக் கொடுத்துருக்காங்க. இதை தான் நான் அடிக்கடி போட்டுட்டு இருக்கேன்.
பாக்கலாம்.
இது வரைக்கும் யாரும் வசியமாக கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. அப்போ கல் இவங்க நான் போட்டு இதெல்லாம் வந்து இது எல்லாமே ஜாதக ரீதியாக போடப்பட்டது தான். இந்த கலர் நான் தேர்ந்தெடுக்கிறது இது இப்படி தான் பண்ண முடியும் முடிஞ்சு. நீங்கள் நினைக்கிற மாதிரி மந்த எங்கிட்டே நிறைய ஜோசி பார்க்கவங்க எவ்வளோ வேணாலும் தொழிலுக்காக பண்ணுற தொழிலுக்காக ஃபோன் காலெல்லாம் வரும். முதல்ல அவன் ஜாதகத்திலே வீக்காக இருக்குது, அதை உடனே அதுக்கப்புறம் தனப்போல உங்களுக்கு நடக்கும் நல்லா சொன்னது உண்டு. அப்போ ஒருத்தனுக்கு தெரிஞ்சால் அது மந்திரம், 2 பேர்த்துக்கு தெரிஞ்சால் அது தந்திரம், 3 பேர்த்துக்கு தெரிஞ்சால் அது அந்தரம். நீங்கள் ஊருக்கே தெரிவிக்கிறீங்க. நான் அந்த படத்தை விருப்பம் இல்லை. பட் மக்களை ஏமாத்திட்டு இருக்கவங்களை நம்ம தடுக்க முடியும். அப்படி பயங்கரமான ஒரு மையம் இருந்தால் முதல்ல யார் ஜெயிக்கணும்?
யார் யூஸ் பண்றாங்களோ அவங்க ஜெயிக்கலாம். சார், இப்போ ஓகே, இப்போ உதாரணத்துக்கு அடுத்த சந்தேகம், ஜெயலலிதா அம்மாலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க நிறைய யாகம் பண்ணிருக்காங்க, கோவிலுக்கு வந்து நிறைய யானை வாங்கி கொடுத்துருக்காங்க. நீங்க கூட சொன்னீங்க எம்ஜிஆர் வந்து சிங்கம் புலி எல்லாம் இது பண்ணாங்க. அதையும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆளுங்க அவங்க அந்த ராசிக்காரர்கள் வந்து குறிப்பிட்ட மிருகங்களை வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க.
அதில் தான் நீங்கள் என்னோட பழைய வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு மிருகம் இருக்குது, அந்த மிருகத்தை போய் கும்பிடுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். யாரும் எடுத்துக்கல, சில பேர் எடுத்துக்கு போய் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் தெரிஞ்சதுனால, அவங்கெல்லாம் பண்ணனதுனால தொடர்ந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க, பெரிய லெவலுக்கு ஜெயிக்கப்பட்டிருக்கு.
ஸோ அப்போ மாந்திரீகம் எல்லாம் இருக்குன்னு சொல்றீங்க சார்?
ஸோ கரெக்டாக பண்ணுறவங்க இருக்குது. இப்போ ஜோசியத்தில் எப்படி கரெக்டாக ஒருத்தர் ஜோசியம் பார்க்குறான் அது மாதிரி இருக்குது.
இருக்கு.
ஆனால் அது 500 ரூபாய்க்கோ 5000 ரூபாய்க்கோ 50,000 ரூபாய்க்கோ 1 லட்சத்துக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்படி கிடைக்காது.
மிக தெளிவான விளக்கம் சார், நன்றி.
நன்றி.